வணக்கம் வணக்கம், வாங்க. யாரோ வர்றீங்க, ஒரு லைக்கை போட்டு விடுங்க, கமெண்ட் போடுங்க நண்பர்களே. இன்னும் வந்து சேனலு இன்னும் க்ரோத் ஆகாத போல, பழைய பழைய மாதிரி தான் இருக்குது. இந்த ஒரு லைக்கை போட்டு விட்டு போங்க நண்பர்களே.
வாங்க வாங்க, ஒரு லைக்கை போட்டு விடுங்க. வணக்கம் வணக்கம். ரெண்டு பேர் வந்திருக்கீங்க. லைக்கை போட்டு விட்டு கமெண்ட் போடுங்க. ஒரு லைக் போட்டு விடுங்க. வாசி கணேசண்ணே, லைவ் ஒன்று கேட்டீங்க போட்டாச்சு. அப்புறம் லைக் ஒன்று கேட்டீங்க போட்டாச்சு. அப்புறம் பாடுறா, எங்கே லைக் போட்டிருக்கீங்களா? எனக்கு லைவ் கேட்க மாட்டேங்குது லைட்டு. அப்புறம் எப்படி ஆச்சு கோல்டன் நம்பர் சேனல் எப்படி போகுது? டாலர் தொகையெல்லாம் என்ன பண்ணுறீங்க? கவனமாக செலவழிங்க, எல்லாத்தையும் வாங்கி போடாதீங்க. ட்ரூ கோல்டு அக்ரி அக்ரி தமிழாவா? பாடுறா, செம்மையாக இருக்குது பேர். சூப்பர் சூப்பர்ண்ணா. பேரே வச்சிட்டீங்களா காசி கணேசன்னு? சூப்பருங்க. ஓ, நீங்கள் லைவ் போடலான்னு நீங்கள் உள்ளே வந்தால் லைவ் ஓடுதா? ஆஹா, சரி, அப்படியே வாங்க, மேலே ஏறி வாங்க, பேசுவோம். வாங்க வாங்க. தூக்கதர லைவ் தான் போட்டிருக்கீங்க. கம்யூனிட்டி போஸ்ட்டில் லிங்க் இருக்குது, தொட்டு வாங்களேன், பேசலாம். மூணு பேர் வந்திருக்கீங்க. கோல்டு நண்பர் லைக் போட்டிருக்காரு. வேறு யார் இருக்கீங்க? லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க.
வாங்க நண்பர்களே, வாங்க பேசலாம். வரல வரல. ஓ, பிஸியாக இருக்கீங்களா? ஓகே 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 ஓகே, நன்றி நன்றி நன்றி. சொல்லுங்க, எப்படி விவசாயம் எப்படி போயிட்டு இருக்கு? வீட்டில் எல்லோரும் நலமா? எப்படி இருக்கீங்க? மழை பெய்யுற மாதிரி இருக்கு இங்கே. உங்கள் ஊரில் எப்படி இருக்கு சொல்லுங்க கோல்டன் நண்பரே. உங்கள் ஊரில் எப்படி இருக்கு? மழையெல்லாம் வருதா, இருக்கா, பெய்யுதா? இங்கே மழை பெய்யுற மாதிரி ஆக்ஷனாக கொடுக்குது, ஆனால் மழையை ஒன்றும் காணோம். இல்லை நண்பரே, அது அடுத்து அவர் அவர் முடிவு பண்ணணும், நம்ம கையில் எதுவும் இல்லை. திரும்பி அவர் கூப்பிட்டாதான் நம்ம போக முடியும். நம்ம கையில் எதுவும் இல்லை. நம்மளுக்கு ஒரு சில கடமைகள்லாம் இருக்குது, அதை பார்க்கறதுக்காக தான் டைம் சரியாக இருக்குது, அதை தான் பார்க்க போகிறேன். லைட்டாக வந்துட்டு போயிருச்சா? அப்படியா? Okay okay okay, super super super. ஓ, போன அடிப்பாரோ? ஆமாம் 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 ஆமாம். ஃபோன் நம்மளுக்கு தகவல் சொல்ல மாட்டார். நம்ம மைண்டுக்குள்ளே போய் மா மாற்றிடுவார். போ போகணுன்ற எண்ணத்தை தூண்டிடுவார், அதுக்கேற்ற சூழ்நிலையை உருவாக்கிடுவார். இப்போ இன்னொரு கடமைக்காக வெயிட்டிங்கில் இருக்கேன். அது நிறைவேறி விட்டதுக்கு அப்புறமா தானாக வந்து திருப்பியும் அந்த பக்கம் போகிறதுக்கு ஆனால் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ட்ரூ கோல்டன் நண்பர், நீங்களாம் வந்து உங்களை நம்பி வாழ்கிறீங்க. உங்கள் தன்னம்பிக்கை சம் நமஸ்காரம்.
ஓ ம் ம் அப்பர் மகனுக்கு ஓஹோ சிவன் கணேஷ். ஆஹா அப்படிங்களா? சூப்பர் சூப்பருங்க சூப்பருங்க. ரொம்ப சொல்ல வர்றீங்க, நிச்சயமா புரிஞ்சுக்க முடியல. ஞானக்கண் நம்மக்கிட்ட இல்லை. ஞானக்கண் ஞான அறிவு இது நீங்கள் போட்டிருக்க கமெண்ட்டுக்கு புரியறதுக்கு இன்னும் சில பல காலங்கள் ஆகலாம். ரயில் வராத இடத்துல நான் இருக்கேன். ரயிலே நம்மளுக்கு வராது நண்பரே. இது வந்து இந்த பக்கம் தான் ஒரு ரயில் வருது பாருங்க. பாருங்க, பக்கத்து தண்டவாளத்தில் வருது பாருங்க. பாலடைஞ்ச ரயில் போகுது பாருங்க. ஆமாம் ஆமாம், போகுது போகுது, அந்த போகுதுல. இந்த தண்டவாளம் எண்டு காடு தண்டவாளம். இதில் ரயிலில் வராது, வராது வராது வராது. நீங்கள் ஆசைப்பட்டாலும் இந்த இடத்துல ரயில் வராது. ரயில் வராதுன்னு தெரிஞ்சு தானே நம்ம ஸ்பாட்டுக்கு போகிறோம், ஆ இருக்கோம். கோல்டு நண்பர், நீங்கள் லைவ் போடுறீங்களா? லைவ் போடுங்க, நான் வர்றேன். நோட்டிஃபிகேஷனாக வரலையே. சரி நண்பரே, நான் அப்படியே கிளம்புறேன். அடுத்த நேரத்தில் சந்திப்போம். மீண்டும் ஒரு நேரத்தில் சந்திக்கலாம்.